அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. திமுக கூட்டணியை நோக்கி தேமுதிக நகர்கிறது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமியோட அந்த அதிமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தேமுதிக கூட்டணி வச்சது. அந்த கூட்டணியில் ஒரு ஒப்பந்தம் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் ராஜ்யசபா சீட்டு வந்து தேமுதிகவுக்கு கொடுக்கறதா ஒரு ஒப்பந்தம் போட்டு ஒரு உறுதி அளிச்சிருந்தாங்க. ஆனால் அதிமுகவுக்கு இரண்டு எம்பிக்களை தேர்வு செய்யக்கூடிய நிலை இருக்குது. அந்த கூட்டணிக்காக தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு கொடுக்கணும் இல்லையா, அதை வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து கேட்டாங்க. நேரங்காலம் வரும்போது இதை பற்றி நாங்கள் அறிவிக்கிறேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார். செய்தியாளர் சந்திப்புகளோட எடப்பாடி பழனிசாமி கிட்ட செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லும்போது, அப்படிலாம் நாங்கள் ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டார். இப்படி சொன்ன உடனேயே தேமுதிகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகிப்போச்சு. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இப்படி ஒரு ஒப்பந்தத்தை போட்டு நம்ம கையெழுத்து போட்டிருக்கோம், இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது அதிமுக கூட்டணியில் இழுத்துறணும்னு சொல்லி நினைக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி வட மாவட்டங்களில் வந்து அவங்களுக்கு பெரும்பான்மையான வாக்குகள் வந்து இருக்குது. அந்த வன்னிய சமூகத்தினுடைய வாக்குகள் வந்து இருக்குது. அவர்களுடைய வாக்குகளை நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட நம்ம கூட்டணி வச்சாகணுங்கிற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கார். அன்புமணி ராமதாஸுக்கு ராஜ்யசபாயினுடைய அந்த பதவிக்காலம் வந்து முடிவடை போகுது. மீண்டும் வந்து தர அன்புமணி ராமதாஸுக்கே அந்த ராஜ்யசபா சீட்டை கொடுத்துட்டாங்க அப்படின்னா, அந்த அதிமுகவிலேருந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு தேமுதிகவுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக அன்புமணிக்கு கொடுத்துட்டாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கூட்டணிக்கு வந்துடுவாங்க. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தேமுதிகனுடைய ஸ்டாண்டும் வேறு விதமாக இருக்குது. இப்போ சட்டசபையில் வந்து அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது அதை முழுமையாக வந்து வரவேற்றிருக்காங்க. மும்மொழி கொள்கையிலையும் வந்து திமுகவுக்கு ஆதரவாக தான் தேமுதிக இருக்கிறாங்க. தேமுதிகவுக்குன்னு தமிழகத்தில் ஒரு வாக்கு சதவீதம் இருக்குது. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது இல்லாட்டாலுமே ஒரு தொகுதிக்கான வாக்கு வங்கி வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல அவங்களும் வந்து இருக்கிறாங்க. அப்போ ஒரு தொகுதிக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருந்தாலுமே அந்த வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய அவங்க இருக்கிறதுனால திமுக வந்து தே தேமுதிகவை இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. திமுக கூட்டணி ஆல்ரெடி பலமாக வந்து இருக்குது, இதிலிருந்து யாரும் வெளியேற மாட்டாங்க. அப்போ தேமுதிகவையும் உள்ளே இழுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வெற்றி வாய்ப்பு வந்து சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறத திமுக வந்து நினைக்கிது.
இப்போ தேமுதிகவை ஏன் உள்ளே இழுக்கிறாங்க அப்படின்னா, விஜய் வந்து புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த கட்சியில் யார் யார் எப்படி போய் கூட்டணி போய் சேருவாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாது. தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கார். இதை நம்பி ஒரு சில கட்சிகள் போனாலுமே தேமுதிக வந்து நம்மளை வந்து ஈடு கொடுத்துரும் அப்படிங்கிறதுனால தேமுதிகவை திமுக பக்கம் இழுக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் கூட்டணிக்கு வர தயாராகவும் இல்லை. கூட்டணி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மிகப்பெரிய அளவில் அமைவதற்கான வாய்ப்புகளும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதிமுக ஒருங்கிணைந்தால் அதிமுகவினுடைய பலம் அதிகமாகும். அதிமுக நம்பியும் ஒரு சில கட்சிகள் வந்து கூட்டணிக்கு வரும். அதிமுக பல்வேறு பிளவுகளாக இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம கூட்டணி வைக்கிறது நல்லதில்லை அப்படின்னு சொல்லி அந்த கட்சியினுடைய தலைவர்கள் என்றது இயல்பு தானே. எடப்பாடி பழனிசாமி நம்பி போகிறோம், ஒரு பத்து சீட்டை வாங்குகிறோம், ஒரு இருபது சீட்டை வாங்குகிறோம், ஒரு அஞ்சு சீட்டை வாங்குகிறோம் அப்படின்னா பாதிக்கு பாதியாவது வெற்றி பெறக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கணும். அதற்கான ஒரு ஆளுமையோ ஒரு தகுதியோ எடப்பாடி பழனிசாமி கிட்ட இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவில் தெளிவாக இருக்கார். பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது உள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, எதையாவது சொல்லி தேமுதிகவையும் நம்ம உள்ளே இழுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தமிழகத்தில் இது பரவலாக வந்து தேமுதிகவுக்கு வாக்கு இருக்குது. அதுக்கடுத்து வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து வட மாவட்டங்களில் பெருவாரியான செல்வாக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படியாவது வந்து கொங்கு மண்டலத்திலையும் பிற மாவட்டங்களையும் ஏதோ ஒரு சீட்டுகள் பிடிச்சி ஆட்சி அமைக்காட்டாலும் எதிர்கட்சியாக வந்துடலாம், நம்ம ஒரு எதிர்கட்சி தலைவராகவும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அதிமுக வந்து எங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை, அந்த ராஜ்யசபா சீட்டை தேமுதிகவுக்கு கொடுத்தா தேமுதிக வந்து அதிமுகவுக்குள்ளே இருக்கும், எடப்பாடி பழனிசாமியை கூட்டணி வைப்பாங்க. அப்படி இவங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சிட்டாரு அப்படின்னா அந்த தேமுதிகவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ராஜ்யசபா சீட்டை கண்டிப்பாக வந்து அன்புமணி ராமதாஸுக்கு கொடுத்துருவாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்துருவாங்க. அதுலேயும் ஒரு சுயநலத்தோடு தான் எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரு. எதற்காக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த ராஜ்யசபா சீட்டை கொடுக்க முன் வருகிறாரு எடப்பாடி பழனிசாமி? எடப்பாடி தொகுதியிலேயே ஜெயிக்கணுங்கிறதா கூட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தயவு தேவைப்படுது. அப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே இழுத்தோம்னா அவர் வந்து முதலமைச்சராக வருவதற்கோ புரட்சித் தலைவி அம்மாவனுடைய ஆட்சி அமைப்பதற்கோ அவர் வந்து இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் போடலை. இதே மாதிரி நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியாவது ஒரு எதிர்க்கட்சி தலைவராக வந்துடணும், அதை தக்க வைக்க பார்க்குறாரு. கட்சிக்கு நம்ம எதிர்க்கட்சி தலைவராக வந்துட்டோம் அப்படின்னா கட்சியினுடைய நம்ம ஆளுமையாக நம்ம வந்துடுவோம். நம்மளை நம்பி தான் அதிமுக அதிமுகவுடைய தொண்டர்கள் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் செயல்படுறாரு. கொங்கு மண்டலத்தில் எப்படியாவது நம்ம அதிமுகவுடைய வாக்குகள் வந்து விழுந்து நம்ம வந்து பெருவாரியான இடங்களை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைச்சாலும் இரட்டை இலட்சணம் இருந்துமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் சிங்கை ராமச்சந்திரன் மூணாவது இடத்துக்கு தான் போனார். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, பிஜேபியோட கூட்டணியே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து அறிவிச்சிருக்காரு. இப்போ கோவை அப்படின்னாலே கிட்டத்தட்ட ஒரு பத்து தொகுதிகள் இருக்குது. அந்த பத்து தொகுதிகள்லையும் வந்து இரட்டையிலேருந்து வென்றெடுத்து ஒரு கோட்டையாக இருந்த இடத்துல இன்னைக்கு பிஜேபி தயவு இருந்தால் மட்டும்தான் வெற்றி அடைய முடியுங்கிற நிலைமைக்கு அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி வளர்ச்சி வச்சிருக்காரு. இப்போ தேமுதிக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சட்டசபைக்குள்ளே போகணும். எடப்பாடி பழனிசாமியை நம்பி நம்ம வந்து அவங்க கூட்டணிக்குள்ளே போனோம்னா எத்தனை சீட்டு வாங்கினாலும் சரி தான். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து நாற்பது சீட்டு வாங்கி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக போய் உட்காந்துருந்தார். அதே மாதிரி நம்ம இப்போ நாற்பது சீட்டு அவங்க கொடுத்தாலும் நம்ம ஒரு சீட்டும் வெற்றி பெற போகிறது கிடையாது. அதனால் நம்ம திமுகவை நோக்கி நகர்ந்துட்டோம் அப்படின்னா திமுகவினுடைய கூட்டணி பலம் அதிகமாக இருக்குது. இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, மதிமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இது ம மற்றும் ஒரு அமைப்புகள் எல்லாமே வந்து கூட்டணி ப பலமாக இருக்குது. அந்த இடத்துல நம்ம கொடுக்குற சீட்டை வாங்கி நம்ம நின்றோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு எம்எல்ஏக்களாக சட்டசபைக்குள்ளே நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சட்டசபைக்குள்ளே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் இது தேமுதிக அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோடு எம்எல்ஏக்கள் வந்து உள்ளே போனாங்க. அதே மாதிரி திமுகவோடு நம்ம இணைஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய எம்எல்ஏக்களும் சட்டசபைக்குள்ளே போவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் தேமுதிக இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, முழுக்க முழுக்க அவருடைய சுயநலத்துக்காக எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியை அதிமுகவினுடைய கூட்டணிக்குள்ளே வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கூட அவங்க வந்து என்டிஏ கூட்டணியில் தான் இருந்தாங்க. டிடிவி தினகரன் ஐயா, ஓபிஎஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி, ஏசி சண்முகம், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன் இவங்க எல்லாமே வந்து ஒரு கூட்டணி அமைச்சு தான் இது தேர்தலில் வந்து போட்டியிட்டாங்க. இந்த கூட்டணியை விட்டு பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி விலகுங்கிறதுங்கிறதான் நமக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. அன்புமணி ராமதாஸுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டாரு அப்படின்னா எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக அதிமுகவோட கூட்டணி அமைக்கும். நன்றி, வணக்கம்.